நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலேயே அடுத்த காலிலே வந்து வீச இருப்பது ஒரு நான் படித்ததில் சுவைத்தது எனக்கு நேரமில்லை என்ற தலையங்கத்திற்குள் இருக்கப்பட்ட ஒரு சுவைத்த ஒன்று. பன்னிரண்டு மணி நேர பயணம் இப்போது நான்கு மணி நேரமாக சுருங்கிவிட்டது. ஆனாலும் மனிதன் சொல்லுகிறான் நேரம் இல்லை. பன்னிரண்டு பேர் கொண்ட குடும்பம் இப்போது வெறும் இருவர். ஆனாலும் மனிதன் சொல்லுகிறான் நேரம் இல்லை. முன்பு நான்கு வாரங்கள் எடுத்து செய்தி இப்போது நான்கு வினாடியில். ஆனாலும் மனிதன் சொல்லுகிறான் நேரமில்லை. தூரத்தில் உள்ள ஒருவரின் முகத்தை பார்க்க முன்பு வருடங்களாயின, இப்போது வினாடியில் தெரிகிறது. ஆனாலும் மனிதன் சொல்லுகிறான் நேரமில்லை. வீட்டில் சுற்றி செல்ல எடுத்த நேரம் முயற்சியும் இப்போது லிப்டில் வினாடியில் முடிகிறது. ஆனாலும் மனிதன் சொல்லுகிறான் நேரமில்லை. வங்கி வரிசையில் மணிக்கணக்கில் நின்று மனிதன் இப்போது மொபைல் வினோடியில் பணம் பரிமாற்றம் செய்கிறான். ஆனாலும் மனிதன் சொல்லுகிறான் நேரமில்லை. முன்பு வாரங்கள் எடுத்த மருத்துவ பரிசோதனைகள் இப்போது சில மணி நேரங்களில் நடக்கிறது. ஆனாலும் மனிதன் சொல்லுகிறான் நேரமில்லை. அக்கடி வானில் செல்லும் போது ஒரு கை கைப்பிடியில், இன்னொரு கை போனில். ஏனென்றால் நின்று பேச அவனுக்கு நேரமில்லை. கார் ஓடும் போது ஒரு கை ஸ்டீரிங்கிலும் இன்னொரு கை வாட்ஸ்அப்பிலும். ஏனென்றால் அவனுக்கு நேரமில்லை. டிராஃபிக் ஜாம். ஆனால் புதிய வழி உருவாக லேன் மாற்றுகிறான். ஏனென்றால் அவனுக்கு நேரமில்லை. நண்பர்கள் மத்தியில் அவன் விரல்களில் போனில் பிஸியாக இருக்கும். ஏனென்றால் எங்கோ செல்ல வேண்டும், நேரமில்லை. தனியாக இருக்கும்போது அவன் நிம்மதியாக இருக்கிறான். ஆனால் மற்றவர்கள் இருக்கும்போது அமைதியின்றி இருக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு நேரமில்லை. புத்தகம் படிக்க நேரமில்லை, பெற்றோரை அழைக்க நேரமில்லை, நண்பனை சந்திக்க நேரமில்லை, இயற்கையை ரசிக்க நேரமில்லை. ஆனால் ஐஃபெல்லுக்கு நேரம் இருக்கிறது, நெட்ஃப்ளிக்ஸுக்கு நேரம் இருக்கிறது, அர்த்தமற்ற ரிலீஸுக்கு நேரம் இருக்கிறது, அரசியல் விவாதத்துக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் தனக்கு நேரமில்லை. உலகம் எளிமையாகிவிட்டது, வேகமாகிவிட்டது, தொழில்நுட்பம் நெருங்கிவிட்டது, தூரங்கள் மறைந்து விட்டன, வசதிகள் பெருகிவிட்டன, வாய்ப்புகள் வளர்ந்து விட்டன. ஆனாலும் மனிதன் நேரமில்லை என சொல்லிக்கொண்டே தன்னிடமிருந்து விலகிச் சென்றான்.
அமைதியாக உட்கார, தன்னோடு பேச, தன்னை புரிந்து கொள்ள அல்லது சில நிமிடங்கள் மனசார சிரிக்க நேரமில்லை என்றான். பின்னர் ஒரு நாள் நேரமோ நழுவி போகிறது. அந்த இறுதி நொடியில் அவன் உணர்கின்றான், நேரம் இருந்தது, ஆனால் நேரம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே வாழ்வதை மறந்து விட்டேன். எனவே இன்றே முடிவு செய், உனக்காக கொஞ்சம் நேரம் வை, உறவுகளுக்கு கொஞ்சம் நேரம் கொடு, உன் இதயத்திற்காக, உன் அமைதிக்காக, வாழ்வின் சாராம்சத்திற்காக கொஞ்சம் வாழ். ஏனென்றால் நேரமில்லை என்பது உண்மையல்ல, அது வெறும் பழக்கம். அதை மாற்ற வேண்டும். ஆமாம், நிச்சயமாக இதிலே சொல்லப்பட்ட கருத்துக்கள் உண்மை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நேரம் இல்லை என்பது உண்மை. நாம் வாழ்வதா சாவதா என்ற கட்டத்தில் இப்போது ஒவ்வொருத்தரும் இருக்கின்றோம், உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும். ஆனாலும் யாரும் அதை சிந்திப்பதில்லை, சிந்திக்க தவறிவிட்டோம். இந்த நான் நினைக்கின்றேன், இந்த கொரோனா காலத்திற்கு முன்பு ஓரளவு நிம்மதியாக எல்லோரும் வாழ்ந்தோம். என்ன வசதிகள் வந்திருந்தாலும் அவரவர் புத்திக்கு அவர்கள் வாழ்ந்தோம். இந்த நேரமில்லை என்று சொல்லுவது கூட எங்கள் புத்தியில் இருந்து உதித்ததுதான். காரணம், எங்கள் தேவைகளை நாங்கள் அதிகமாக்கி கொண்டோம். எங்கள் வரவை மீறி செலவை செய்வதற்கு ஆயத்தமானதும் நாங்கள் நேரமில்லாமல் செல்ல தொடங்கிவிட்டோம். காரணம், காசு தேவை. வேலைக்காக ஒரு வேலையை விட்டு மூன்று வேலை என்று ஓட வெளிக்கிட்டோம். அன்று தொட்டது நேரமில்லை. ஆமாம், இன்று இந்த கொரோனா காலத்திற்கு பின்பு இன்று இன்னும் நேரம் எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டது. நேரத்தை மட்டுமில்லை, உற்று நோக்கி பாருங்கள், உங்களோடு இருக்கின்ற காசை கூட இந்த உலகம் பறிக்கின்றது. காரணம், அன்று நீங்கள் எடுத்த சம்பளம் இன்றும் அதே சம்பளம். குறைந்தபட்சம் ஒரு ஐந்து டாலர் கூடியிருக்கலாம், இல்லை பத்து டாலர் கூடியிருக்கலாம். அதை வைத்து நாங்கள் என்ன செய்ய முடியும்? வாழ முடியுமா? காரணம், அன்று வித்த விலை என்ன, இன்று விற்கும் விலை என்ன, இன்றைய வாடகை என்ன, ஒருவரின் சம்பளம் ஒட்டுமொத்தமே வாழ்வதற்கு காணாது, உண்ணுவதற்கே காணாது. ஆகவே கடன் பெற வேண்டும். நேரமில்லை, கடன் பெற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த கடனை கட்டுவதற்கு இரண்டு வேலை செய்ய வேண்டும். இரண்டு வேலை செய்வதற்கு நேரமில்லை. இரண்டு வேலைகள் செய்து ஓடி வந்து தூங்குவதற்கு நேரமில்லை. தூங்குவதற்கு நேரமில்லை. நம்மை நாமே கெடுத்துவிட்டு நாம் நிரந்தரமாக தூங்குகின்றோம். சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். அற்புதம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் ஆர் ஜே ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.